அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு 2 வருடங்கள் நெருங்கும் வேளையில் இன்னும் எத்தனை வருடங்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படும் என்ற கேள்வி எல்லோர் மத்தியிலும் எழுந்துள்ளது. தற்போது அரசாங்கம் அந்த கேள்விக்கு பதில் வழங்கியுள்ளது. அந்த பதில் என்ன என்பதை இந்த வீடியோ முழுவதையும் பார்வையிடுவதன் மூலம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். வறுமையால் பாதிக்கப்பட்ட குழுக்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை அரசாங்கம் அறிமுகப்படுத்தியது. இதனடிப்படையில் அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு முறைமை ஜூலை 2023 முதலாம் திகதி தொடக்கம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. உத்தேச திட்டத்தின் கீழ் அஸ்வெசும நலன்புரி பயனாளிகள் குடும்பங்களுக்கு 4 வகையான சமூக பிரிவின் கீழ் கொடுப்பனவுகள் வழங்கப்படுகின்றன. அஸ்வெசும முதல் கட்டத்துக்கு விண்ணப்பித்து 34 லட்சம் விண்ணப்பதாரர்களில் இருந்து சுமார் 18 லட்சம் பேர் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்பட்டு வருகின்றது. மேலதிகமாக முதல் கட்டத்துக்கு விண்ணப்பித்து தெரிவு செய்யப்படாதவர்கள் மேன்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்யவும் அனுமதி வழங்கப்பட்டது. இதில் சுமார் 10,000 பேர் தங்களுக்கான கொடுப்பனவை இழந்திருந்தனர். தற்போது இரண்டாம் கட்டமாக விண்ணப்பங்கள் கோரப்பட்டு அவர்களுக்கான வீட்டுக் கணக்கெடுப்பு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இதற்காக சுமார் 8 லட்சம் விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. இதில் பயனாளிகள் தெரிவு மற்றும் கொடுப்பனவு வழங்கும் நடவடிக்கை எதிர்வரும் மே மாதம் ஆரம்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் தொடர்ச்சியாக அஸ்வெசும கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு பதிலாக வறுமையால் பாதிக்கப்பட்டுள்ள குடும்பங்களை வலுவூட்டி அவர்களுக்கான சுய தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அடுத்த 5 ஆண்டுகளில் 1.5 மில்லியன் அஸ்வெசும பயனாளிகளை வலுவூட்ட எதிர்பார்ப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு நீண்டகால மானியங்களை வழங்குவதற்கு பதிலாக அவர்களில் பெரும்பாலானவர்களை வலுவூட்டுவதை அரசாங்கம் நோக்கமாக கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை சுமார் 1.7 மில்லியன் பேர் அஸ்வெசும பயனாளிகளாக இருப்பதாகவும் எதிர்வரும் 5 வருடங்களில் இதில் 1.5 மில்லியன் பேரை வலுவூட்டுவதே அரசாங்கத்தின் நோக்கம் எனவும், அத்துடன் 2025ஆம் ஆண்டில் அஸ்வெசும பயனாளிகளில் 3 லட்சம் பேரை வலுவூட்ட எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்துள்ளது. அஸ்வெசும கொடுப்பனவை பெறும் சிலர் போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருப்பதாகவும் அவை தொடர்பிலும் கவனம் செலுத்தப்படவுள்ளது. அதே நேரம் குறைந்த வருமானம் பெறுவோருக்கு ஓய்வூதியம் மற்றும் அதற்கு சமமான சமூக பாதுகாப்பு திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்தவும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
அரசாங்கத்தின் இவ்வாறான தீர்மானத்தின் மூலம் மிக நீண்ட காலத்துக்கு அஸ்வெசும கொடுப்பனவு வழங்குவதற்கு அரசாங்கம் எதிர்பார்க்கவில்லை. இந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளும் குடும்பங்களை சுயதொழில் போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தி வருமானம் பெற்றுக்கொள்வதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படவுள்ளன. இதன் மூலம் அவர்கள் தங்களுடைய வருமானத்தை பூர்த்தி செய்யும் நிலை உருவாகும் போது அவர்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் வழங்கும் நடைமுறை நிறுத்தப்படும் வாய்ப்பு இருக்கின்றது. அரசாங்கம் அஸ்வெசும நிகழ்ச்சித் திட்டத்தின் மூலம் இலக்கிடப்பட்ட பண கொடுப்பனவுகளை அதிகரித்ததுடன் பயனாளிகளின் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் நாட்டில் பரவலாக காணப்படும் வறுமையை ஒழிக்க இவ்வகையான பணக் கொடுப்பனவுகள் நிலையானதொரு தீர்வாகாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டுமென ஜனாதிபதி anura kumara dissanayake அறிவித்துள்ளார். பல்வேறு சிரமங்கள் மற்றும் சவால்கள் காரணமாக பொருளாதார நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாத குடிமக்களை கவனித்துக் கொள்வது மனிதாபிமானமிக்க அரசாங்கத்தின் கடமையாகும். அஸ்வெசும நிகழ்ச்சித் திட்டத்தில் உட்சேர்ப்பு மற்றும் தவிர்ப்பு சார்ந்த தவறுகள் இருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அதனால் மிகவும் தகுதியானவர்களை இத்திட்டத்துக்குள் சேர்ப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அஸ்வெசும கொடுப்பனவு தேவையற்ற பலருக்கும் இந்த கொடுப்பனவு வழங்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் போலியான தகவல்களை வழங்கி அஸ்வெசும கொடுப்பனவு பெறுபவர்கள் நீக்கப்பட்டு தகுதியானவர்கள் தெரிவு செய்யப்படவுள்ளனர். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தில் வறியவர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ள 9,60,000 பேருக்கு மாதாந்தம் 10,000 ரூபா அடிப்படையில் ஜனவரி 2025 முதல் ஜூன் 2026 வரையிலும் மிகவும் வறியவர்களாக அறியப்பட்ட 4,80,000 பேருக்கு மாதாந்தம் 17,500 ரூபா அடிப்படையில் ஜனவரி 2025 முதல் ஜூன் 2026 வரையிலும் அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளது. இதன் அடிப்படையில் 2,500 ரூபாவிலிருந்து 5,000 ரூபாவாக அதிகரித்து கொடுப்பனவை பெற்றுக்கொள்ளும் நிலையற்றவர்கள் எனும் சமூக பிரிவினருக்கான நலன்புரி கொடுப்பனவு செலுத்தப்படும் காலப்பகுதியை எதிர்வரும் மார்ச் 2025 31ஆம் திகதி வரையான 3 மாதங்களுக்கு நீடிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. ஆபத்துக்கு உட்பட்ட சமூக பிரிவினருக்காக வழங்கப்படும் அஸ்வெசும கொடுப்பனவு காலத்தை டிசம்பர் 2025 31ஆம் திகதி வரையான ஒரு வருட காலத்துக்கு நீடிப்பதற்கும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
நலன்புரி நன்மைகளுக்காக ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்டு மேலும் பல்வேறு காரணங்களால் கொடுப்பனவு வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ள பயனாளிகள் மேன்முறையீடுகளை சமர்ப்பித்து தற்போது பரிசீலனைக்குட்பட்டுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு அவர்களின் தகுதிக்கேற்ப இவ்வருடம் டிசம்பர் 31ஆம் திகதி வரை கொடுப்பனவுகள் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கும் நடவடிக்கைகள் 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதத்துக்குப் பின்னர் முழுமையாக நிறுத்தப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தற்போது அஸ்வெசும திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பங்களை சமர்ப்பித்து குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு 75% நிறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாடு முழுவதும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரிகளால் நடத்தப்படுகிறது. இந்த நிலையில் விண்ணப்பங்களை சமர்ப்பித்தவர்களின் வீடுகளுக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரிகள் செல்லவில்லை என்றால் அருகிலுள்ள பிரதேச செயலகத்திற்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கான பயனாளிகளை தெரிவு செய்வதற்கான வீட்டு தகவல் கணக்கெடுப்பு பணிகள் ஜனவரி 21ஆம் திகதி முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டத்துக்காக விண்ணப்பித்துள்ள 8 இலட்சம் விண்ணப்பதாரர்களில் இருந்து தகுதியானவர்களை தெரிவு செய்வதற்கான பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும நிகழ்ச்சித் திட்டத்திற்கு தகுதி பெற்றவர்கள் உள்வாங்கப்படுவதற்கு இன்னொரு சந்தர்ப்பத்தை அளிப்பதற்கான கணக்கெடுப்பு மே 2025 மாதத்தில் நிறைவு செய்யப்படவுள்ளது. எனவே அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்தவர்களில் புதிய பயனாளர்கள் மே மாதத்துக்கு பின்னர் தெரிவு செய்யப்படவுள்ளனர். இந்த நடவடிக்கைகள் நிறைவடைந்த பின்னர் அஸ்வெசும கொடுப்பனவுகளை பெறும் பயனாளிகளின் எண்ணிக்கை இறுதி செய்யப்பட்டு அவர்களுக்கு கொடுப்பனவு வழங்கப்படும். அதன் பின்னர் ஜூன் 2026 வரை கொடுப்பனவுகள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன் பின்னர் அஸ்வெசும கொடுப்பனவை வழங்குவது அல்லது நிறுத்துவது தொடர்பான இறுதி தீர்மானம் எடுக்கப்படும்.